ஹாய் கைஸ், என் பேர் சிவா. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 வாரமாக வந்து ஒரு நல்ல கிரிக்கெட் ஷாப்புக்காக நான் சிட்டி ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருக்கேன். ஈவன் ட்ரிப்ளிகன் போயிருக்கேன், பாரிஸ் போயிருக்கேன். எங்கேயும் பெருசாக எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆன மாதிரி இல்லை. கிரிக்கெட் பேட்டு மெயினாக வாங்கும்போது பார்த்தீங்கன்னா 2500, 3000 சொல்கிறாங்க. ஆனால் போய் நம்ம விளையாடும் போது ஒரு வாரத்துலேயே வந்து அந்த ஹேண்டெல்லாம் ரொம்ப வீக் ஆகிடுது. கடைசியாக வந்து நண்பர் வந்து யூடியூப்பில் வந்து இந்த ஷாப்போட நேம் சொன்னாங்க. அந்த ஷாப் வந்து SH sports. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு குடோன், ஸ்மால் குடோன் மாதிரி. இது வந்து கரெக்டாக ஆவடியில் இருக்குது. ஸோ ஷாப் உள்ளே வரும்போது ஒரு திருப்தி இருந்தது. ஏன்னா ஃபுல்லாகவே வந்து வெறும் கிரிக்கெட்டான சம்மந்தப்பட்ட விஷயம் தான் வச்சுருக்காங்க. அந்த சுவிட்ச் பால், பேட்டு, கீப்பிங்கில் எல்லாமே கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. இதில் மெயினாக என்ன பியூட்டினா ஷாப்பில் ஒர்க் பண்ணுற அவர் தான். சார், உங்கள் பேர் சொல்ல. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா மற்ற ஷாப்பில் வந்து ஒவ்வொரு பேட்டோடைய வந்து குவாலிட்டி பற்றி பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. ஆனால் இவர் வந்து எல்லாத்துலேயுமே வந்து இந்த பேட்டு என்ன, எப்படி ரெடி பண்ணுறாங்க, எப்படி மேட் பண்ணுறாங்க எல்லாம் கிளியராக சொல்கிறாரு. ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே நல்லா காஸ்ட்லி தான். பட் இந்த 2000, 3000 ரொம்ப கம்மியாக இருக்குது. பட் அது வந்து ரெக்கமெண்டேஷன் கிடையாது. ஸோ நம்ம நல்லா பேட்டை வந்து அவர்கிட்ட கேட்டுட்டு வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா லைஃப் வரும். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சீசனிங் பண்ணுறது தான் நமக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். சீசனிங் வந்து நம்மளை ஓனாக பண்ணும்போது சம்டைம்ஸ் டயர்டாகி விட்டுருவோம். ஆனால் இவங்க ஈவன் 8000 நாட்ஸ் கூட வந்து ஒரு அதுக்குன்னு ஒரு மிஷின் மாதிரி ப்ரொஃபஷனலாக பண்ணுறாங்க. ஹாஃப் அன் ஹவரில் வந்து க்ளீனாக முடிச்சு கொடுத்துட்றாங்க. ஸோ ஈவன் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேட்டில் வந்து நேம்லாம் வர போட்டு கொடுக்குறாங்க. ஸோ இதை நாங்கள் வந்து நேம் வந்து கேட்டிருந்தோம். ஸோ அதையும் கொடுத்துட்டாரு. ஸோ பேட் இப்போ பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இதை பார்த்துட்டு திருப்பி நான் ஒரு ரிவ்யூ போகிறேன், இது எப்படி எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ மற்றபடி எல்லாமே இங்கே ப்ராடக்ட் எல்லாமே குவாலிட்டியாக தான் இருக்குது. ஸோ நம்பி வந்து நம்ம இங்கே வாங்கலாம். Thank you guys.